ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் புது சாமந்தி செடியிலேருந்து கட்டிங்ஸ் பண்ணி நடலாம். கருவேப்பிலையில் எப்படி நடுறது அப்படின்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சாமந்தி செடி பாருங்கள், மாட்டு வண்டியில் தான் வாங்கினேன். நல்லாயிருக்கு. ஆனால் ஒரு செடி தான் நான் வாங்கினேன். இப்போ இதுலேருந்து கட்டிங்ஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு இப்போ வீடியோ பண்ணுறேன். எப்படி கருவேப்பிலையில் நடுறதுன்னா, காய்கறி வேஸ்ட்டில் நான் ஏற்கனவே நட்டிருக்கிறேன். பாதாம் இலெல்லாம் கூட போட்டு நிறைய செடி நட்டிருக்கேன் நான். நல்லா தான் வளருது. ஆனால் இப்போ வந்து வெறும் கருவேப்பிலையும் வெங்காயம் தோல் வச்சு நான் நட போகிறேன். அதுக்கப்புறமா எப்படி வளர்க்குறத பற்றியும் வீடியோக்குள்ளே சொல்கிறேன். இப்போ இந்த கட்டிங்ஸ், இப்போ இந்த செடியில் கட்டிங்ஸ் எப்படி பண்ணுறதுன்னா, அதாவது சின்ன சின்ன பிரான்ச்சஸ் எல்லாம் இருக்கும், அதெல்லாம் நீங்கள் கட்டிங்ஸ் பண்ணி நடலாம். புது செடி வாங்கினா எப்போவுமே பாதி அளவுக்கு நீங்கள் கட் பண்ணிடணும். மனசு வராது, இருந்தாலும் நீங்கள் கட் பண்ணி தான் ஆகணும். பாதி செடி அப்படியே கட் பண்ணிட்டீங்கன்னா உள்ளேருந்து எழும்பி வரும் பிளான்ட்டு. அதாவது பற்குள்ள சாயிலேருந்து சின்ன சின்ன செடிங்கெல்லாம் முளைச்சி வரும் உங்களுக்கு. அதுக்காக தான் நான் இது போல் சாமந்தி பாதி அளவு நீங்கள் கட் பண்ணிடணும்னு சொல்கிறது. இப்போ புது செடியிலேருந்து கட்டிங்ஸ் பண்ணலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் சின்ன கிளைங்கெல்லாம் கட் பண்ணலாம். பாருங்கள், இந்த பிரான்ச்சஸ் நான் கட் பண்ணி வைக்கிறேன். ஒரு சின்ன கப் தொட்டிக்கு நீங்கள் 2 கிளை வைக்கலாம், 2-3 வைக்கலாம் நம்ம. ஆனால் இந்த பூ பூக்குமா பூக்காதான்னு நமக்கு தெரியாது. ஏன்னா புது செடியில் சில டைமில் மொட்டெல்லாம் விரியும், இல்லைன்னா விரியாமல் போயிடும். அதுக்காக தான் மொட்டெல்லாம் ஃபுல்லாக பாதி கட் பண்ணிவிட்டு செடி வளர்க்கணும், சாமந்தி செடின்னு சொல்கிறது நான். இந்த சின்ன தொட்டியில் தான் நம்ம இப்போ நட போகிறோம். பாருங்கள், தேங்காய் நாரெல்லாம் வந்து கொக்கோ பீட்டு இல்லைன்னா நீங்கள் இது போல் தேங்காய் நார் வந்து தேங்காயிலேருந்து பிச்சு குடிமையெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் தேங்காய் வாங்கும்போது. அதெல்லாம் நீங்கள் ஃபுல்லாக கட் பண்ணி கட் பண்ணி சேர்த்து வச்சுக்கணும். இது போல் சேர்த்து வச்சுட்டு சின்ன கப்பில் வந்து நடலாம். ஆனால் நீங்கள் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சாயில்குள்ளேயும் கலந்து வச்சுக்கிட்டு கொஞ்சம் தேங்காய் நார் வந்து அடியில் இது போல் போட்டுக்கணும். நான் கொக்கோ பீட்டு இருக்கிறதுனால கொஞ்சமாக கொக்கோ பீட்டு எடுத்திருக்கேன். இந்த தேங்காய் நார் உள்ளே இருக்கிறது மட்டும் இது போல் போட்டுக்கிறேன் நான் உள்ளே உள்பாகம். அதாவது தண்ணி ஊற்றுனா கீழே இறங்கிடணும். அதுக்காக தண்ணி சரியாக போகலன்னா நம்ம வைக்கிற பிரான்ச்சஸ் வந்து வேர் பிடிச்சாலும் அழுகிடும். அதுக்காக தான் நான் சொல்கிறது. இப்போ வந்து இது வந்து கொக்கோ பீட்டு பாருங்கள், கொக்கோ பீட்டும் சாயிலும் ரெண்டும் சேர்த்து வச்சுருக்கிறேன் நான். ஏற்கனவே நான் வந்து கலந்து வச்சதுனால சொல்கிறேன். பாருங்கள், கொக்கோ பீட் வந்து இது கடையில் வாங்கினேன் நான். அது வந்து மண்ணோட செம்மண்ணோட சேர்த்து வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்து கொஞ்சமாக மணலும் சேர்த்துக்கணும். பாதி கப்பு இந்த மண் கொக்கோ பீட்டும் சேர்த்து கொஞ்சமாக வந்து ரிவர் சாண்டு அது போல் நீங்கள் சேர்த்துக்கணும். நான் வந்து பழைய மண் வந்து இது ரிவர் சாண்டு இருக்கிறதுனால இதில் நான் சேர்த்துக்கிறேன்.
அதாவது இது போல் மண் எதுக்கு சொல்கிறேன்னா, ரவை போல் இருக்கணும் சாயில். அப்போ தான் சாமந்தி செடி நல்லா வரும். ரொம்ப நீங்கள் மண்ணெல்லாம் கொல கொலன்னு இருந்து செம்மண் வந்து தண்ணி ஊற்றினா கொல கொலன்னு ஆகிடும் பாருங்க, மெத்து மெத்துன்னு. அது போலலாம் இருக்கக்கூடாது, வேறு அழுகல் வரும். இது போல் நல்லா நம்ம கலந்துட்டோம். கலந்துட்டு கொஞ்சமாக பாருங்கள், அதாவது கருவேப்பிலை கொஞ்சம் வெங்காயம் தோல், அது போல் நான் சொல்கிறது. நிறைய நீங்கள் கருவேப்பிலை போட்டாலும் பரவாயில்ல, காஞ்ச கருவேப்பிலை தான் நான் போடுறேன் பாருங்கள். இது போல் நல்லா உருவி போடணும். நல்லா கருவேப்பிலை போட்டால் நல்லா அந்த லீஃபெல்லாம் கூட பழுத்து போகாமல் நல்லா வளரும். அதுக்காக தான் கருவேப்பிலையிலையும் நீங்கள் காய்கறி வேஸ்ட்டில் நடுறீங்க பிளான்ட், ஏற்கனவே வீடியோ பண்ணியிருக்கேன். அது போல் நீங்கள் நடும்போதும் இது போல் கருவேப்பிலெல்லாம் நிறைய சேர்த்துக்குங்க. அதாவது அந்த உள்ள கருவேப்பிலெல்லாம் கொஞ்சம் போகிற மாதிரி நம்ம தனியாக மண் எடுத்து நீங்கள் கலந்துட்டும் திருப்பி எல்லாமே சேர்த்து நட்டுடலாம். அப்படியே கப் தொட்டிலே வச்சு போட்டுன்னு இருக்கேன் சொல்கிறேன் நான். இது போல் வந்து கருவேப்பிலையும் வெங்காயத்தோல் மட்டுமே போடுறேன். நீங்கள் வாழைப்பழம் தோல் கூட போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா வேர் பிடிச்ச உடனே நம்ம கொஞ்சமாக எரு கொடுத்துக்கலாம். ஏதாவது கொடுக்காத எருவும் நம்ம கொடுக்கணும். இந்த மண்ணுக்குள்ளே எந்த எருவு இல்லையோ அதெல்லாம் கூட கொடுத்துக்கலாம். இப்போ ஏற்கனவே செடி நடும்போது ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இது போல் காய்கறி வேஸ்ட்டு இலைங்கெல்லாம் போட்டு நடும்போது இது போல் நீங்கள் பள்ளம் தோண்டி வச்சுக்கணும். அந்த இடத்துல நீங்கள் திருப்பி மண் போடணும். அதாவது வேர் பிடிக்கிறதுக்கு நான் அந்த இடத்துல வந்து இல்லாமல் இருக்கணுன்றதுக்காக இது போல் மண் போட்டுட்டு நட்ட உடனே சாமந்தி செடி வந்து எப்போவுமே சாமந்தி கிளை நட்டிங்கன்னா இது போல் தண்ணியில் போட்டு வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து நீங்கள் நடணும். சப்போஸ் கீழே இலை இந்த பிரான்ச்சஸ் கிட்ட இலை இருந்ததுன்னா எடுத்துகிட்டு நீங்கள் நட்டுக்கலாம். அப்படியே கூட நட்டுக்கலாம், அது பழுத்து போய் கொட்டிடும் எடுக்கலைனாலும். இப்போ லேசாக வந்து இப்போ நம்ம சின்ன கிளை வைக்கும்போது தான் இப்படி பிடிச்சி வைக்கணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பெரிய பிரான்ச்சஸ் இது, அதனால நம்ம விரலில் தான் அழுத்தம் கொடுக்கணும். சைடில் வந்து காற்று போகாமல், ஏர் போச்சுன்னா செடி காயும். அதுக்காக தான் நம்ம அது போல் அணைச்சி விடணும் சாயிலு. இது போல் வந்து 3 பக்கம் 3 சாமந்தி பிரான்ச்சஸ் வச்சுட்டோம்.
நீங்கள் கருவேப்பிலெல்லாம் போட்டு கருவேப்பிலெல்லாம் வேஸ்ட்டாக கீழே போடாமல் இது போல் வந்து செடிக்கு எருவாக யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஃபெர்டிலைசர் வந்து இப்போ நம்ம கடையிலலாம் வாங்குகிறோம், அது போல் இல்லாமல் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நீங்கள் கருவேப்பிலை வந்து மிக்சி கப்பில் அரைச்சிட்டு கூட தண்ணியில் கலந்து இது போல் பெரிய பெரிய செடிக்கெல்லாம் கூட ஊற்றலாம். இப்போ இந்த சாமந்தி செடி பாருங்கள், ஏற்கனவே நான் வந்து நட்டு வச்சுருக்கிறேன். இது அடிக்கடி நான் இந்த செடி வச்சு வீடியோ பண்ணுற சாமந்தி செடி சின்ன கன்று தான் நம்ம வச்சுருந்தோம். இது கஞ்சி தண்ணி அதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கேன், நல்லா வளர்த்து பாருங்க. நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் நட்டிங்கன்னா சாமந்தி கிளை சூப்பராக வேர் பிடிச்சி நல்லா வளரும், பூக்கள் பூக்கும். பூக்கள் பூக்கிறதுக்கு நம்ம வேர் பிடிச்ச உடனே பார்க்கலாம். அடீனியம் பிளான்ட்லேருந்து ரெட் கலர் கட் பண்ணி வச்சுருக்கிற பிரான்ச்சஸையும் இனிமேல் தான் நட்டு பார்க்கணும் வேர் பிடிக்கிறதுக்கு. இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.